ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த சீசன் வந்து வேர்க்கடலை வந்து அறுவடை சீசன். ஸோ அதனால எங்க வீட்லயே ஒரு மூட்டை மலாட்டை எடுத்துட்டு போயிட்டு, அதாவது வேர்க்கடலை எடுத்துட்டு போயிட்டு நாங்க மிஷின்ல போயிட்டு இந்த மாதிரி உடைச்சிட்டோம். ஏன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சீசன்ல இந்த மாதிரி மலாட்டையை நம்ம உடைச்சி நம்ம வீட்டுக்கு தேவையான எண்ணெயை எடுக்கும் போது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப பாருங்க, நாங்க செக்காடை தான் வந்திருக்கோம் இங்க. ஸோ செக்காடிட்டு, ஸோ இதனால நமக்கு என்ன பெனிஃபிட் பாத்தீங்கன்னா, ஒரு லிட்டர் எண்ணெய் வந்து நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா நூத்தி எண்பது ரூபாய். ஸோ ஒரு மூட்டை சீசன் டைம்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபான்னு போகுது. ஸோ அந்த மாதிரி டைம்ல நீங்க வாங்கி ஆடினீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது பதினேழு லிட்டர் அந்த அளவுக்கு கிட்ட கிடைக்கும். நான் காட்டுறேன் பின்னாடி. ஸோ புண்ணாக்குடைய விலை வந்து ஒரு கிலோ எண்பது ரூபான்னு போகுது. அது ஒரு ஆவரேஜா ஒரு பதினஞ்சு கிலோ கிடைச்சிது. ஸோ நமக்கு எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலுமே இந்த மாதிரி ஒரு மூட்டையை வாங்கி நம்ம செக்காடும் போது நமக்கு நல்ல பெனிஃபிட் தாங்க. ஸோ உங்களுக்கு சீசன் டைம்ல இந்த மாதிரி வேர்க்கடலை கிடைச்சிச்சுன்னா ஸோ நீங்க வாங்கி ஆடுங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு மூட்டை வாங்கிட்டு அதுலயே கொஞ்சம் வீட்டுக்கும் எடுத்துக்கிட்டோம். ஏன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சட்னிக்கு தேவையான கொஞ்சம் மல்லாட்டிய, அதாவது வேர்க்கடலையே நாங்க எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு போக நாங்க மிச்சமுள்ள மல்லாட்டிய, அதாவது வேர்க்கடலையே செக்காடிட்டோம். சோ எப்படி கணக்கு போட்டாலுமே நான் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மல்லாட்டை மூட்டை வாங்கினேன். ஆனா எனக்கு லாபம் பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துருச்சு. சோ இந்த மாதிரி நீங்க மூட்டையா வாங்கி மல்லாட்டை ஆடும்போது, அதாவது எண்ணெய் ஆடும்போது நிறைய நமக்கு காசு சேவ் பண்ணலாம். சோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இயற்கையான முறையில எண்ணெய் ஆடி நம்ம சாப்பிடும்போது நமக்கு எந்த பிரச்சனையும் வராது, ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். சோ நீங்களும் இந்த மாதிரி மூட்டையா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.